ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டெக் ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அடிச்சிட்டு இருக்கிறோம். ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 14க்கு மேலே வச்சுருக்கிறேன். எந்த கியர்லையுமே இல்லை, நோட்டலில் தான். இது நோட்டலில் தான் இருக்குது, இது நோட்டலில் தான் இருக்குது நண்பா. பிடிஓன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் பிடிஓ தான், அதாவது 540 தான். எக்கனாமிக் இல்லை, நார்மலாக தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, எத்தனை நாள் அள்ளுறாங்க? 1 2 3 3 ஆள் அள்ளுறாங்க. ஒரு ஆள் சோளம் தூக்கி கொட்டுறாங்க. எங்கள் அம்மா சோளம் தூக்கி கொடுக்குறாங்க, எங்கள் சித்தி வாங்கி கொட்டுறாங்க. கூட கொட்டை நண்பர்னு பார்த்தீங்கன்னா வடக்கன். சோளம் வந்து பாருங்க எந்த அளவுக்கு தெளிவாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வண்டி தான் எப்பயும் ஓட்டுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கே சங்கிறதுனால சரி தம்மு பத்தாது, கொஞ்சம் இதெல்லாம் ஈர போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வண்டி மாட்டியாச்சு. சும்மா அடி பட்டை கலப்பு கலப்புதில்ல. ஏன் பெரிய வண்டி என்ன ஆயிடுச்சுன்னா அதனோட நிலைமை ரொம்ப மோசமாகி போச்சு நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வீடியோ போடுறேன். நம்மளால தான் அப்படியே வாங்கி சும்மா குப்பு குப்புன்னு கமுத்துறான். தம்பிக்காரன் தான் நண்பா, வேறு யாருமே இல்லை. இந்த மாதிரி வேலை செய்யலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினுக்கிட்டயோ மேலேயா போடுறானப்பா. இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்களே விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜாக்கிரதையாக வேலை செய்யணும். சரியான வேகம் வந்து சும்மா தட்டை. எந்த அளவுக்கு தூக்கி வச்சிருக்கு பாருங்க தூரம்.
பழைய வண்டியாக இருந்ததுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக அதில் விடணும், அரி அரியாக கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். இது அப்படி கிடையாதுதா, அவ்வளோதான். டக்கு டக்குன்னு கமுத்திட்டா வண்டி எதுக்கும் லோடு வாங்காது. சரியான அடி அடிச்சு நொறுக்கிடணும் நண்பா. எங்கள் வண்டிக்கு வேலை செய்கிறவங்க பூராமே எங்கள் சொந்தக்காரங்க தான். சித்தி, அத்தை, மாமா, சித்தி, எங்கள் அத்தை, இந்த மாதிரி தான். அடுத்தது எங்கள் அம்மா. ஓட்டை நல்லா சரியான கோட்டை, ஈர கோட்டை. நல்லா கருதும் நல்லா பெரிய கருது. ரெண்டாவது சோளம் நல்லா ஈரம் நண்பா. கட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து விட்டோம்னா சோளம் வந்து குறையும் நண்பா. இந்த இடத்துல வர்றது டக்கு டக்குன்னு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்களா, இந்த இடத்துல இந்த வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு மாதிரி இருக்கிறதுனால சோளம் வெளியே வராது அவ்வளோ சீக்கிரம். இந்த இடத்துலையும் அதே மாதிரி தடுப்பு வைக்கணும் நண்பா. வச்சோம்னா கட்டை வெளியே போகும், சோளம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயே வந்துடும். சோளம் வந்து அங்கே போகாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சோளம் பாருங்க பளிச்சுன்னு இருக்குது. பெரிய வண்டியில் அடித்தா கூட குச்சமெல்லாம் வரும். இந்த வண்டியில் பாருங்க அப்படியே தக தகதான்னு பளிச்சுன்னு சோளம். மோய் அவ்வளோதான் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மில்லுக்கு போய் சோளத்தை கொட்டிட்டு வந்தால் தான் ஓடும், மற்றதெல்லாம் ஓட்ட ஆரம்பிக்கணும். ஒரு குப்பை கூட கிடையாது பாருங்க, பியூராக இருக்குது அப்படியே. ஓகே நண்பா, பிடிஓ ஆஃப் பண்ணிடு. வரையா நீயே வாங்க போகலாம்ல. ஆ வண்டி ஆஃப் பண்ணிடு. ஆடாடாடாடா, 10 வருஷம் கழிச்சு ஏன் பெத்த? ஆ என்னன்னுக்கா பேர் சொல்றது சொல்லிட்டீங்களா? டயர் இருந்தால் செம்மையாக ஏறிடும், டயர் இல்லாததுனால பொறுத்திக்கிட்டே ஏறுது. அடுத்த வருஷம் 5405 4x4 எடுத்துடணும். எல்லாம் முரட்டு தரமாக தான் இருக்குது.
தம்பி, நான்லாம் எவ்வளோ பெரிய டிரைவரு. இதை முன்னையே மம்முட்டி எடுத்து கொத்தி விட சொன்னேன், கொத்தி விடவே இல்லை.
ஆயபத்கார் நிக்கிறாரு.
நெவர் தாங்க பாரு நாய் அகரை பிடிச்சது.
முரட்டு நாரி அடிக்குது. அவ்வளவுதான். அதான் போயிட்டு.
அசிங்கப்படுத்துற, அவமானப்படுத்துற. எங்கால யாரு 2002லயே டான்டா. இப்பதான் புது புது மாடல் வந்ததுனால 575லாம் மாறி போச்சு. அப்படின்னா இதுதான் பெருசு. இல்லை இல்லை, அது ஒன்றும் பண்ண வேணாம். செகண்ட் கியர்ல ஏறல. நான் இந்த இன்ஜினா இருந்தாலும் ஒரு அளவுக்கு தான் நந்து. அதுவும்
மேல வந்து லவ்வு தான்டா.
செகண்ட்ல போட்டுட்டு முழங்கால் ஒசரம் ஹைட்டில் இருக்கிறத ஏறுமா? அவ்வளோதான். செகண்ட்ல இருந்து டப்புன்னு டாப்புக்கு மாட்டி விட்டுரும். ஏ அப்பா, பயங்கரமா இருக்கிற செல்லுல பாக்குறதுக்கு இந்த இடத்த. இதுல என்ன ஒரு சிக்கல்னு கேட்டீங்கன்னா பிரேக் தான் இல்லை. மகாலட்சுமி மில்லு இப்படி போகலாம் தான் பக்கம். இதில் போய் நடாலூட்டுக்கு போய் அப்படியே அப்பா. ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். இங்கே பாருங்க, தடம் பூரா இப்படி தான் தட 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 தடன்னு அடிச்சுக்கிட்டே தான் போகணும். வண்டியில் ஏதாவது பிடுங்கிட்டு விழுந்தா கூட தெரியாது நண்பா. இந்த மாதிரி தடம் இருந்தால் எப்படி கொண்டு போய் மில்லில் கொண்டு போய் டக்கு டக்குன்னு கொட்டிட்டு வருது. இந்த டெய்லரில் வேற வீல் உள்ளே இருக்கிறதுனால அப்செட் ஆயிருமோன்னு வேற பயம் ஒரு குழியில் இறங்கி இறையில. ஓகே நண்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஏறியாச்சு. அதாவது மெயின் ரோடில் தார் ரோடு தான் நண்பா. டாப்பு தான் பாருங்க, 25ல அசால்ட்டாக தாண்டுது வண்டி. அது இந்த இடம்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மேடு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா மேடு தெரியும்னு நினைக்கிறேன். இதுலேயே வந்து பாருங்க சாதாரணமாக 26 போகுது. பள்ளத்துலேயே, அதாவது லைட்டாக சரிசமமாக இருக்கிற காடு இல்லை சரிசமமாக இருக்கிற ரோடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 29 30 ரீச் ஆகும். இங்கே பாருங்க 27 போகுது. லைட்டான பள்ளத்துக்கே 27 போகுது. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நண்பா பழைய வண்டி பழைய வண்டி தான். அதுவும் இந்த வண்டி விற்கவே கூடாது. வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தா வீட்லயே நிறுத்திடணும். அந்த வண்டி எடுக்கிற வண்டி கடனை கட்டிட்டு கொண்டு போய் விட்டு ரெண்டு மக்காடையும் மாற்றி விட்டு ஆயில் இன்ஜின் ஆயில்லாம் அதெல்லாம் நீட்டாக மாற்றி ஆயில் கவர் செய்யறதெல்லாம் நீட்டாக பண்ணி அப்படியே சோளம் ஓடுறதுக்கு பொட்டிக்கு மட்டும் வச்சுக்கணும். இந்த டாப்பை கழட்டி போட்டு சதுர டாப்பு போட்டுடணும். வண்டி சும்மா குதிரையாட்ட ஜம்முன்னு இருக்கும். ரீபெயிண்ட் பண்ணக்கூடாது. ரீபெயிண்ட் பண்ணோம்னா ரீவேல்யூவேஷன் முடிஞ்சு போயிடும். யாருமே அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க.
ஏதாச்சும் தப்பு பண்ணிருப்பீங்க.
சேறு ஓடணும் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் கீரு குறைக்கிற வேலையே கிடையாது நண்பா. அசால்ட்டாக பாருங்க 25 26 போகுது லோடுலேயே. எப்படி இப்போ பொட்டியில் இருக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 23 மூட்டை வரும். 23 மூட்டை வெயிட்டு வச்சுக்கிட்டு ஒரு மூட்டை 100 கிலோ. அப்போ 23 மூட்டைக்கு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. அசால்ட்டாக போய்கிட்டே இருக்குது வண்டி. காட்டுக்குள்ளே தான் சங்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, சோளம் கொட்டுறதோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோன்னு இல்லை, நம்ம வீடியோ வந்து எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் கொஞ்சம் நம்மளும் யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். வாய் வாட்ச் வேணாம் இல்லையா?
ஏய், இவரெல்லாம் வடக்கன்ஸ்ரா.
லவடிக்கே பால் எவனாவது கண்டுக்கிறானா? பேனை போட்டு ஜாலியாக உட்காந்துக்கிறானுங்க. இதை கண்டாதான் வெறி மயிர் ஆகிறதுக்கு காரணம். ஒரு தாத்தா இருப்பார், அவரையும் காணாமே. இங்கே பாரு, இங்கே கூட இதுதான் அந்த கேமராவில் அட்டனன்ஸ் போடுறது. இந்த ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும்ல, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் பாடுற அட்டனன்ஸ் போடுவாங்க வேலைக்கு வந்துட்டா. அந்த இது
ஏன்
நம்ம ஊரும் டெவலப் ஆகுது. கரண்ட் இல்லையாட்டு இருக்குது, மிஷின் ஓடுறது ஜென்ரேட்டர்.
சவுண்ட பாரு.
பெரிய ஜென்ரேட்டர் லாரி இன்ஜின் வச்சு ஓட்டுவானுங்க.
போலாம் வா.
சோளத்தை எங்கேயோ கொட்டுறதுன்னு தெரியல. ஏற்கனவே ஒரு சோளம் வேறு இருக்குதுடா. அடடா. நம்ம ஆளுங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. வடக்கன்ஸுக்கே டப்பு கொடுப்பானுங்க நம்ம ஆளுங்க, தமிழ்நாட்டுக்காரனுங்க மட்டும். அப்படியே நேராக சென்டரில் வா, நான் டோர் திறந்து விடுறதுக்கப்புறம் பொட்டி தூக்கி விட்ருவேன். அந்த இடம் மேடுண்ணா, அப்படியே இருக்கட்டும், அங்கேயே மேடுண்ணா. இதாவது தண்ணி போகிற இடம் சொன்ன மாதிரி பள்ளம், அந்த இடத்துல மேடு தான். இன்னும் கொஞ்சம் லைட்டாக முன்னாடி போ, லைட்டாக முன்னாடி போ. சரி அப்படியே இரு, அப்படியே இரு. அடுத்த நடைக்கு கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே. ஐயம்மா, டைட்டாக இருக்குடா சாமி. புரியல. வந்துடுனால வெயில்ல ஆளுங்களும் வெயில்ல காய்வாங்க. வந்துட்டு ரோடு நல்லா இருந்தது சார். இல்லை இல்லை, அதெல்லாம் நான் தான் ஓட்டிட்டு வந்தேன். அவனுங்கள ரோட்டில் விட மாட்டான் அவ்வளோ சீக்கிரம். தூக்க அப்படியே ஒரே இடத்துலயே கொட்டிடு. இன்னொரு நாளைக்கு ஆயிரம்னா அவ்வளோதான். அதே மாதிரி நண்பா, டோர் வந்து போட்டுட்டிங்கன்னா ஒரு டைமுக்கு இன்னொரு டைம் செக் பண்ணிக்கங்க. லாக்குக்கு இது கழண்டு இருந்ததுன்னா அது கடைசியில் பெரிய விபரீதத்தில் போய் முடிஞ்சிடும். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒருத்தர் லாக் போடாத போயிட்டு டோர் வந்து கழண்டுக்குச்சு. கழண்ட வாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிற ஆளுங்க மேலே அடித்து ஆள் ஸ்பாட்லேயே க்ளோஸ் நண்பா. அதனால் இதெல்லாம் இப்போ பார்த்தா சின்ன விஷயம் மாதிரி தான் தெரியும், பெரிய விபரீதத்துலேயே முடிஞ்சு போயிடும். கடைசியில் நம்ம வச்சிருக்கிற காடு, வண்டி, சொத்து எல்லாத்தையும் விற்று கட்டினா கூட பண்ணையத்தில் தான் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்துக்குங்க. சும்மா ஒரு லாக்கு போடாததுனால பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம தலையெழுத்தே வந்து பார்த்தீங்கன்னா மாறி போயிடும். ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ குவாலிட்டி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கேன் கொஞ்சம் அப்டேட்டுக்கு அப்புறம். வீடியோ குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே பாய், வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக சந்திப்போம் நண்பா.